அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam யூடியூப் சேனல். உங்கள் உடலில் உள்ள தீய சக்திகளை விரட்டி அடிக்க ஒரே ஒரு நாள் இப்படி குளித்தால் போதும். ஒரு அருமையான சூட்சமும் உங்களுக்காக இந்த ஆடியோவில் காத்திருக்கின்றது. அன்பு சொந்தங்களே, Uru Manthrigam என்பது புனிதமான ஒரு கலை. மாந்திரிக கலையில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. இந்த Uru Manthrigam என்பது முழுமையான நல்ல விஷயங்களை நம்ம தொகுத்து வழங்கி கொடுத்துட்ருக்கோம். இந்த உருமாந்திரிக கலையை இருபத்தி ஒரு நாளில் தற்பொழுது வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் வீட்டிலிருந்தபடியே கற்றுக்கொள்ளலாம். கற்றுக்கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இருபத்தி ஒரு நாளில் இந்த பாடம் வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுக்கு கற்றுத்தரப்படும். அதனுடைய கட்டண விவரங்கள் வழங்கப்படும். மேலும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகள், நாள்பட்ட பிரச்சனைகள், சொத்து தகராறுலேருந்து துர்மரணங்கள், தொடர் விபத்துக்கள், தொடர் இழப்புகள், விரயங்கள், நிம்மதி இல்லாத விஷயங்கள், தவறான தொடர்புகள், இப்படி எந்த விதமான தீய விஷயங்கள் நடந்தாலும் அதற்கு ஏதாவது ஒரு தீய மாந்திரிகம் தான் காரணமாக இருக்கும். கவலைப்பட வேண்டாம். வாட்ஸ்அப் எண்ணில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். முறைப்படி அதை சரி செய்யும் மார்க்கத்தை உங்களுக்கு செய்து தருவார்கள். உங்கள் உடலில் உள்ள தீய சக்திகளை விரட்டுவதற்கு நான் சொல்லும் இந்த ஆலோசனையை அப்படியே செய்ய வேண்டும். ஒரு வெள்ளிக்கிழமை நாள் அல்லது அமாவாசை நாளில் உங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி பக்கத்தில் இருக்கிற மல்லிகை கடைக்கு போய் ஒரு பாக்கெட் கல்லுப்பு வாங்குங்க. அந்த கல்லுப்பு வாங்கிட்டு உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெண் தெய்வ ஆலயத்துக்கு போங்க, அல்லது குலதெய்வ ஆலயத்துக்கு போகிறனாலும் போகலாம். அங்கே போயிட்டு சுவாமிக்கு போகும்போது பூ, தேங்காய் பழம் இதெல்லாம் உங்கள் விருப்பம் தான், வாங்கிட்டு போங்க. அதோட இந்த கல்லுப்பும் எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய பூஜாரிகிட்ட சொல்லி இதை சுவாமி பாதத்தில் வச்சு கொடுங்க, ஒரு நல்ல விஷயத்துக்காக இதை சுவாமி பாதத்தில் வச்சு கொடுங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக வச்சு தருவாங்க. அப்படி சுவாமி பாதத்தில் வச்சு அதை வணங்கி அந்த கோவிலில் ஒரு ஐந்து நிமிடம் இருந்து உங்கள் பிரார்த்தனையை வச்சுட்டு சுவாமி தரிசனம் நல்லபடியாக முடிச்சுட்டு அந்த உப்பை எடுத்துகிட்டு நேராக வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வந்து வீட்டில் வச்சுருங்க. மறுநாள் காலையில் ஒரு வாளியில் சுடு தண்ணீர் நிரப்பி அந்த நீரில் இந்த உப்பில் ஒரு கைப்பிடி உப்பு எடுத்து அந்த நீரில் நல்லா கலந்து அந்த நீரை பயன்படுத்தி நீங்கள் குளித்தால் உங்கள் உடலில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் ஒரே நொடியில் உங்கள் உடலை விட்டு விலகி ஓடும். ஒரே நாள் இந்த பரிகாரம், ஒரே நொடியில் உங்களுக்கு நல்ல கைமேல் பலன் கிடைக்கும். உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு மாந்திரிக தகவலோடு சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.